யார் வந்திருக்க?
நான் ஒரு பெண்ணு வந்திருக்கேன்.
இப்படி வா, இப்படி வா, நின்று பேசணும். எல்லாரும் பொண்ணுதான், ஆடுறதும் பொண்ணு தான், வந்திருக்க பொண்ணு தான். எதுக்காக வந்து அந்த புள்ள மேல
என்னை சித்திரவதை பண்ணுறதுக்கு தான்.
சித்திரவதை பண்ண வந்திருக்கீங்களா?
ஆமாம்.
உங்க பேரு?
என் பேரு என் பேரு என் பேரு
ஆ ஆ சீக்கிரம் சொல்லு, உன் பேரு என்ன?
என் பேரு அனு.
அணுவா?
ஆமாம்.
எப்படி சத்தமானே?
என்ன சித்திரவதை பண்ணாங்க
யாரு சித்திரவதை பண்ணது?
என் அம்மா.
அம்மா சித்திரவதை பண்ணதுனால நீ செத்துட்டியா?
ஆமாம்.
சாம்பு என்ன வயசு இருக்கும்? நல்லதான் சொல்லியிருக்கேன் பெத்த தாயி, நீ உன் நடவடிக்கை சரியில்லைன்னா அது சித்திரவதையா?
ம்
சரி, நீ சாம்பு என்ன வயசு இருக்கும்?
எனக்கு சாகும்போது பத்தொம்போது வயசு இருக்கும்.
ஆ ஓஹோ, கல்யாணம் பண்ணாமல் செத்து போயிட்ட. சரி ரைட்டு, ஏதோ காரணம் இருக்குது. சரி, இந்த பிள்ளை மேலே வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
இது நடந்து தெரிஞ்சிச்சு
நடந்து எங்கே தெரிஞ்சிச்சு?
ரோட்டில்.
ரோட்டில். எந்த ரோட்டில்?
ஆமாம், நாலு ரோடு பிரிகிற இடத்துல காரைக்குடியில்.
நாலு ரோடு நிறைய இடத்துல இருக்கு. எந்த ஒரு நாலு ரோடு? காரைக்குடி நாலு ரோட்டில் எப்போ நடந்து தெரிஞ்சிச்சு?
இப்போ ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி.
அப்படியா?
ஆமாம்,
நடந்துச்சுமா? நீ எப்படி வந்து ஏறின அந்த பிள்ளை மேலே?
ரோட்டில் மயங்கி விழுந்துச்சு.
வாங்கி விழுந்துச்சா? நீ ஏறி உட்காந்துக்கிட்டியா? நீ உட்காந்து எத்தனை மாதம் ஆச்சு?
மூணு மாதம் ஆச்சு.
நீ மட்டும் தான் இருக்கியா, வேற யார் இருக்காளா?
அப்பா கருப்பர் குறுக்க
ஓ, கருப்பர் குறுக்க காப்பாற்ற வந்திருக்காரு. சரி ரைட்டு.
கருப்பர் குறுக்க போயிட்டேன் நாலு பேரா.
ஓஹோ, குறுக்கே போயிட்டியா? சரி, இந்த பிள்ளை மேலே இருந்து என்னம்மா தொந்தரவு பண்ண நீ?
ம் ம் குடும்பத்தை பிரிக்கணும்.
குடும்பத்தை பிரிக்கணும், ரொம்ப நல்ல விஷயம் தான்.
ஆமாம்,
வேற
அவங்கள சண்டையை உருவாக்குனேன்.
எங்க ஆரம்பம் சண்டைய?
எனக்கு பிடிக்காத ஒருத்தவங்க என்னைய கேவலமாக பேசுகிறாங்க.
ஆ ஆ ஆ
அதனால இந்த பிள்ளை உடம்புல வந்து அவங்க குடும்பத்தை ஆட்டி படைச்சேன் படைச்சிட்டேன்.
ஆ போச்சுடா, ஆட்டி படைச்சிட்டியா? ஐயோ அப்பாடி, இந்த புள்ள குடும்பத்தை என்ன பண்ண?
ஏன்னா இதுதானே குறுக்க வந்துச்சு, அதனால இந்த பிள்ளை உடம்புல சேர்ந்துட்டேன்.
ஓஹோ, ஆ சரி, சேர்ந்துட்ட. இப்போ கொண்டாந்து இந்த பிள்ளைங்க ஒப்படைச்சிருக்காங்க. இந்த பிள்ளைய விட்டு போயிடணும். உனக்கு என்னம்மா வேணும்?
எனக்கு ஆசைப்பட்டது வேணும்.
என்ன வேணும் உனக்கு?
எனக்கு கேக்கு தண்ணி வேணும்.
கேக்கும் தண்ணி வேணுமா? முதல்ல கேக்கு வேணுமா தண்ணி வேணுமா?
கேக்கு வேணும்.
கேட்க உண்டாப்பா. இது உங்க ஊர்ல கேட்காடா? இது உங்க ஊர்ல கேட்கா? இந்தாப்பா கேக்கு. மெதுவா தண்ணி, மெதுவா தேப்பா சாப்பா. மெதுவா தண்ணி யாரும் வாங்க மாட்டேன். என்ன கொஞ்சம் தர்றியா? தரமாட்டேன். கொடுக்குறவனுக்கே கிடையாதான். இந்த இன்னொரு கேக்கு இந்தா. ஐயோ ஐயோ, கீழே விழுந்தா. இந்தா. ஏ ஒன்றுமே நான் கேட்டேன் போ. ஒன்றுக்கு மேலே நான் திங்க மாட்டேன். மரியாதை. ஏ சே, சே, எல்லாம் சாணி மாதிரி கொடு. சரி சந்தோஷமா. அடுத்து என்னம்மா வேணும்?
நான் போயிடுறேன்.
தண்ணி, தண்ணி வேணும், அதான் மெயின். இந்தா. இப்படின்னா சரக்கா தண்ணியா? பச்சை தண்ணி குடிச்சுக்கோ. மெதுவாக கடி வைக்கவே போகுது. தின்ன கேக்கும் வாய்க்குள்ள இருக்கு, தண்ணி எப்படி போகுதுன்னு தெரியல. சந்தோஷமா? என்ன வர்ற, ஏன்டா அவசரப்படுறேன்? ஏ அப்பாடி போயிடுறியா?
நான் போயிடுறேன்.
எங்கம்மா போற?
இருந்த இடத்துக்கே போகிறேன்.
போயிடுறியா?
ஆ,
சரி, எந்த இடம் நீ இருந்த இடம் எது?
இருந்த இடத்துக்கே போயிடுவேன்.
இருந்த இடம் எந்த ஊரு?
இந்த ஊரில் என் காரைக்குடி தான்.
இந்த ஊர் கிடையாது, இது வீரசோழபுரம்.
பாரி நகரில் இருந்தேன்.
ஆ, பாரி நகர்ல இருந்தியா?
பாரி நகரில் அந்த வீட்டில் தான் நான் இருந்தேன்.
சரி, உன் முச்சந்தி போயிடுறியா? முச்சந்தி போயிடுறியா?
போயிடுவேன்.
வயசு விடத்த போயிடுவேன். அதெல்லாம் சொல்ற மாதிரி போயிடுவேன், சொல்ற மாதிரி போயிடுவேன். இங்க வா, சத்தியமா நடிக்கா எந்திரி. சத்தியம் மட்டும் தான் போகணும். அடுத்த ஆள் எந்திரி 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 எந்திரி, நடிக்காத. முக்கால் சத்தியமா? முக்கால் சத்தியமா?
அம்மா சத்தியமா, அம்மா குமார் சத்தியமா, சமயபுர சாத்தா சத்தியமா, நான் சத்தியமா, காளி கருப்பு மேலே சத்தியமா, தெய்வம் மேலே சத்தியமா போயிடுறேன்.
முக்கால் சத்தியமா? சமயத்து ஆத்தமன சத்தியமா? பாடி கற்பனை சத்தியமா? பாடி கற்பனை சத்தியமா? இங்கே கூப்பிட தேம்பல சத்தியமா? இந்த புள்ளோட்டு போயிடுறேன், இனிமே வர மாட்டேன்.
திரும்ப வரமாட்டேன்.
முக்கால் சத்தியம் இங்கே சூரத்தா பார்க்கணும். முக்கால் சத்தியமா போயிடுறேன். இங்கே பாரு, போயிடுறேன்.
காலமா சத்தியமா நான் திரும்பி வரமாட்டேன்.
எந்திரே எந்திரே எந்திரி எந்திரி எந்திரி. அடுத்து மேல இருக்கிற பார்க்கணும்ல, காவல்கார அப்படியே ஓடு. அடுத்த ஆள் வா. வா அப்படியே, அடி வா அப்படியே, அடி வா அப்படியே, வா அப்படியே. ஆய் ஏய் ஏய்,
நான் வரையில குறுக்க வருவியா?
யார் நானா? ஏய், குளிக்க வருவியாடா? குளிக்க வருவியா? அது வரையில குளிக்க வருவியா?
வரமாட்டேன் வரமாட்டேன் வரமாட்டேன்.
வருவியா? வரமாட்டேன்னு கும்பிடுறான், கும்பிடுறான்.
ஆஹா, வரமாட்டேன்னு வேணா சொல்லுவேன்.
வரமாட்டேன்னு சொல்லு, வரமாட்டேன்னு சொல்லு.
வரமாட்டேன் ஆத்தா.
உன்னைய சொல்லடா, கருப்பை வரும்போது இந்த புள்ள குடிக்க போச்சான்.
ஆஹா,
சரி, குடிக்க வந்தனால பிடிச்சிட்டியா? பிடிச்சி எவ்வளோ நாள் ஆச்சு கருப்பா?
நான் போய் ரொம்ப நான் ஒரு வருஷம் இருக்கும்.
ஒரு வருஷமா இருந்து என்ன தொந்தரவு பண்ற?
ஒரு வருஷமாக தான் வாழ விடாம தொந்தரவு பண்ணுறேன்.
ஆ ஆ வாழ விடலையாப்பா?
ஏன்னா நான் வரையில நேரம் பூரா சுத்தம் இல்லாமல் குறுக்க குறுக்க வந்துடுச்சு.
ஆ ஆ குறுக்க குறுக்க வருதாம்மா? சரி ரைட், நீ சுத்தம் போயிட்டியா? சரி ரைட்டு, அடுத்து. ஆ ஆ
அதனால இப்போ நான் மன்னிச்சு விடுறேன்.
மன்னிச்சு வர்றியா?
ஆமாம்,
இன்னமே இன்னமே சுத்தமாக போய்க்கணும் அந்த இடத்துல. எந்த இடம்னு சொல்ல, சுத்தமாக வச்சுறேன்.
பாரி நகரில் தான் நடந்துச்சு.
பாரி நகரில் எந்த இடத்துல போவ?
அந்த வீட்டில்
உனக்கு எங்கன ஆலயம்? ஆலயம்
என் ஆலயம் அங்கே தான் இருக்குது.
ஆ அங்கானா எங்கன்னு சொல்லு, தெரிஞ்சுக்கணும்ல.
அந்த காட்டுக்குள்ளே தனியாக ஒரு இடம் இருக்கு.
தனியா ஒரு இடமா போயிருக்கியா இங்க?
ம், நான் அங்கேயே போயிடுறேன்.
சரி போயிடுறியா? என்ன வேணுயா உனக்கு?
எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
போயிடுறீங்களா?
நான் இந்த பொண்ணை விட்டு போயிடுறேன்.
போய் போய் போறீங்களா?
போகிறேன், தொந்தரவு பண்ண மாட்டேன்.
நீங்க தான் இவ்வளோ நேரம் தொந்தரவு பண்ணதா? வாழ்வாதாரத்தை கெடுத்ததா நீங்க தானா?
ஆமாம்,
சரி ரைட்டு, இனிமே மன்னிச்சு விட்டு போயிருங்க பாவம்.
ஆனால் குறுக்க வரக்கூடாது.
குளிக்கலாம் வரக்கூடாது, சரியா?
அந்த ஊருக்குள்ளே வரக்கூடாது.
பார்த்துக்கணும். ஆ இங்கே வரக்கூடாது, எல்லைக்கே வரக்கூடாது, ஜாக்கிரதை.
அந்த ஊர் எல்லைக்கே வரக்கூடாது. நான் அந்த எல்லையை காவலுக்கு இருக்கேன்.
சரி ரைட்டு, காவலுக்கு இருங்க, வாங்க. சுத்தமெல்லாம் குறுக்க போயிருக்கப்பா, அதான் பிரச்சனை. சரி, சூடத்தை வச்சோட சத்தியம் மட்டும் போயிருங்க.
ஆ,
உங்க கருப்பை என்ன கருப்பை நீங்க?
நானா முனி வந்திருக்கேன்.
ஆ முனி என்ன முனி நீங்க?
கருப்பில் முனி சாத்த முனி.
ஏ சாட்ட முடிடா, சாட்ட முடியா, சாட்டை தான் ஆடுவாரு. முக்கால் சத்தியமா?
அம்மால சத்தியமா, சமயபுராத்தா சத்தியமா, தாண்டு கருப்பு சத்தியமா, சாத்த முனி.
சமயர் தாத்தம்மா சத்தியமா? பாடி கற்பனை சத்தியமா? காவு காக்கு சாட்ட முனி சுத்தம் இல்லாம வந்து நான் பிடிச்சேன்.
ஆ, போதும்.
இந்த பிள்ளைய தொந்தரவு பண்ண நான் போதும், நான் போயிடணும், தொந்தரவு பண்ண மாட்டேன்.
இப்போ தொந்தரவு பண்ண மாட்டேன்.
முக்காலும் சத்தியமா போயிடுறேன்.
போயிடுறேன் போயிடுறேன் போயிடுறேன்.
இங்கே வந்து சத்தியமா
ஒரு ஆட்டத்தை போட்டு போறேன்.
ஆட்டம் போடணுமா? ஆடு. ஏய், ஆட்டத்தை கணேசன் ஆடுறா. சாட்டமுனி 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 சங்கமுனி சங்கமுனி சாட்டமுனி.
போடுற ஆட்டத்தை போடுறா போடுற சத்தியம் அப்ப எந்திரி எந்திரி தீர்த்த அடிச்ச உடனே நீங்க வந்துக்கலாம். எந்திரிங்க. உன் முன்னாடி தானே தூக்குடா இல்லை தூக்கி கொண்ட கொண்டாடி கீழே வந்து அங்கே நிற்கிறான் பாரு. அப்படி தீர்த்த அடிச்ச உடனே எல்லாம் ஓடி போயிடணும்.
போயிடுறேன்
கையெடு. தீர்த்த அடிச்ச உடனே அடைஞ்சு ஓடி போயிடணும்.
போயிடுறேன்.
கையில் ஒன்று
பாப்பா உள்ள விழுச்சுனா பிடிக்கணும்.
பேசாதீங்க.
ஓடு. இந்த குடி கை கலை ஓர வந்து போ. பேர் என்னம்மா?
ராஜேஸ்வரி.
எந்த ராசி பேர்? எந்த ஊர்?
காரக்குடி.
புருஷன் பேர்?
பழனி ராஜா.
பொண்டாட்டி பேர்?
ராஜேஸ்வரி.
பொண்டாட்டி பேர்? புருஷன் பேர்?
ராஜேஸ்வரி பழனி ராஜா.
ரைட்டு. பொண்டாட்டி என்ன புருஷன் என்ன? உடம்பு நல்லா இருக்கா? போய் உட்காரு.